Sabarimala Ayyappan சன்னிதானம் கடந்த கடகமாத தரிசனத்திற்காக கடந்த ஜூலை 17ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டனர். இது வரும் ஜூலை 21ஆம் தேதி இரவு வரை ஐயப்ப பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். இந்த நிலையில் சபரிமலையில் கடந்த சில நாட்களாக பருவமழை பெய்ய துவங்கிவிட்டது. இதனால் பம்பா நதியில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுகிறது. பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பம்பா நதியில் குளிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பகவான் ஸ்ரீ ஐயப்பனை காண பிறந்த குழந்தையுடன் வந்த தந்தை வந்தவுடன் ஐயப்பனை தரிசனம் செய்தார். தரிசனம் குழந்தைக்கு கிடைத்தது. என்ன பாக்கியம்! அவனை காண எவ்வளவோ பேர் காத்திருக்க பிறந்தவுடன் இந்த குழந்தைக்கு காட்சி தந்த ஐயப்பனின் விருப்பத்தை அவனே அறிவான். வண்டிப்பாதை செல்லும் பகுதி சேரும் சகுதியுமாக காட்சி தருவதையும் ஜீப்புகள் செல்ல சிரமப்படுவதையும் படத்தில் காணலாம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.